அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. வீட்டில் தந்தைக்கு மகனுக்கு மத்தியில் ஒரு சின்ன பிரச்சனை, வார்த்தை முற்றுகிறது. உடனே அம்மா சொல்லுவாங்க, டேய் அத்தாடா அத்தாட்ட சரியாக பேசு, அவர் உனக்கு என்னமெல்லாம் பண்ணியிருக்கிறார் தெரியுமா, எவ்வளோ தியாகங்கள் செஞ்சுருக்கிறார் தெரியுமா, இப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லி வீட்டில் இருக்கக்கூடிய அம்மா மகன்கிட்ட சொல்லுவாங்க. ஆமாம், பெரிய பொல்லாத தியாகங்களை பண்ணிட்டார். இந்த பக்கத்து வீட்டில் இருக்கிறார் அவர் தான் மகனுக்கு செஞ்சுருக்கிறார் பார், அதவா இவர் செஞ்சிட்டார். இல்லை அடுத்த வீட்டில் இருக்கிறார் பார், அவர் தான் மகனுக்கு என்னமெல்லாம் செஞ்சுருக்காரு தெரியுமா, அதெல்லாம் இவருக்கு எங்கே தெரிய போகுது போமான்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்லக்கூடிய நேரத்தில் தகப்பனாக இருக்கக்கூடிய அந்த நபருடைய மனசு எந்த அளவுக்கு ஒரு வேதனைகளை படும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு வேதனையை தான் நம்ம அன்றாடம் படைத்த இறைவனுக்கு நாம் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். நம்ம கையில் எவ்வளோ நியமத்துகள் இருக்குது, இறைவனால் கொடுக்கப்பட்ட அருள்கள் எவ்வளவோ இருக்குது. அத்தனையும் மறந்து மற்றவர்கள்ட்ட இருக்கக்கூடியதை தான் நம்ம பெருசாக நினைக்கிறோம். எப்படி ஒரு புள்ள மற்றவங்கள்ட்ட இருக்கக்கூடியதை பெருசாக நினைத்து ஒரு தந்தையினுடைய தியாகத்தை மறக்கிறானோ, அதுபோல தான் நம்ம மற்ற நபர்கள்ட்ட இருக்கக்கூடிய அருள் வளங்களை பெருசாக நினைத்து இறைவன் நம்மளுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த அருளை நம்ம மறந்துட்டோம். அதனால் தான் நம்மளால் நன்றி செலுத்த முடியவில்லை. வயின் தகுத்து நியமத்தல்லா லா துஹுசுஹா, உனக்கு நான் என்ன செய்யலை, உனக்கு கொடுத்த அருள்களை நீ எண்ணி பார்த்தால் கூட உன்னால் முடியாது என்கிறார் இறைவன். அந்த அளவுக்கு இறைவன் கருணையாளர்.